வணக்கத்துடன் PEPPER AND SALT Tamil சொந்தங்களை, நான் உங்கள் இன்பா. தினமும் உங்களை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய நான் இன்று தமிழகத்தை சார்ந்த ஒரு செய்தி களத்தோடு தான் உங்கள் முன்னால் வந்திருக்கின்றேன். தமிழகத்தை பொறுத்தமட்டில் இன்று பரபரப்பு, அல்லது இந்தியாவை பொறுத்தமட்டில் இன்றைய பெரும் பரபரப்பு செய்தியாக இருப்பது சார் என்கின்ற ஒற்றை வார்த்தை தான். சார் என்கின்றவுடன் நீங்கள் நினைத்து விடக்கூடாது, அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஒரு சாரை தேடிக்கொண்டிருந்தார்கள், அந்த சார் தானா, அல்லது கோயம்புத்தூரில் ஒரு சாரை தேடிக்கொண்டிருந்தார்கள், அந்த சாரை மையப்படுத்திய செய்தியா என்ற எண்ணங்கள் உங்கள் மனதிற்குள் வந்துவிடக்கூடாது. இந்த சார் மக்களுடைய வாக்குரிமை பறிப்பதற்காக வந்திருக்கக்கூடிய ஒரு புதிய சார் என்கின்ற அடிப்படையில் தான் இந்த சாரை பார்க்க வேண்டியது இருக்கிறது. அதாவது தமிழனை மையப்படுத்தி பல செய்திகள் உண்டு. அதிலே பல செய்திகளை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இங்கு சில செய்திகளை நாம் அறிய வேண்டியது இருக்கிறது. முதன் முதலாக உலகத்தில் சட்டத்திட்டங்களை கொண்டு வந்தவன் யார் என்கின்ற அடிப்படைக்குள் போகின்ற பொழுது அரசியல் ஆய்வாளர்களும் வரலாற்று ஆய்வாளர்களும் ஹமுராபி என்கின்ற மன்னன் தான் முதன் முதலாக உலகத்தில் சட்டத்திட்டங்களை கொண்டு வந்தவன் என்ற ஒரு பதிவை வைக்கிறார்கள். இது வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய ஒரு பதிவாக இருந்தால் கூட, தேர்தல் என்கின்ற களத்தை, ஒரு தேர்தல் முறை என்கின்ற நடைமுறையை யார் கொண்டு வந்தார் என்கின்ற கேள்விக்குள் போகின்ற பொழுது, உலகத்தின் அனைத்து இடங்களையும் சென்று பார்த்தாலும் ஒரே ஒரு இடத்தில்தான் அதற்கான முடிவு தெரிந்தன. அது யார் என்றால் தமிழனிடம்தான். குடை ஓலை மூலம் தேர்தல் நடத்தி ஒருவனை தேர்ந்தெடுக்கக்கூடிய களத்தை தமிழர்கள் எடுத்தார்கள் என்கின்ற பதிவும், அதுபோல அரசரை பட்டத்து யானையை வைத்து பட்டத்து யானை தேர்ந்தெடுக்கக்கூடிய களங்களை வைத்தார்கள் என்கின்ற செய்திகளையும் பார்க்க முடிகின்றது. இந்த குடவோலையை மையப்படுத்திய செய்தி எங்கு கண்டுபிடிக்கப்பட்டதற்கான கல்வெட்டு என்கின்ற பேரு உத்திரமேரூர் என்கின்ற பகுதியில்தான் அதற்கான முதல் கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டது என்று சொல்கின்றார்கள். கிபி 917ஆம் ஆண்டு அந்த கல்வெட்டு தொண்டை மண்டலம் என்று சொல்லக்கூடிய இந்த காஞ்சி, செங்கல்பட்டு போன்ற இடங்களை மையப்படுத்திய பகுதியில் இந்த செயல்முறைகளை மையப்படுத்திய அந்த கல்வெட்டில் கண்டுபிடிக்கப்பட்டது என்ற செய்தி இருக்கின்றது. ஆனால் கிபி 914ஆம் ஆண்டு இன்னொரு திருநெல்வேலி பகுதியிலும் இது போன்ற ஒரு நிகழ்வு நடந்ததற்கான கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டதாக செய்திகள் இருக்கின்றன. அப்படி என்றால் உலகத்திற்கு தேர்தல் என்கின்ற கலாச்சாரத்தை கொண்டு வந்து நிறுவியதில் முதல் தளத்தில் இருக்கக்கூடியவன் தமிழன் என்பதுதான் அடையாளம்.
ஆனால் நாம் இந்திய அரசியல் களத்தை எடுத்துக்கொண்டால், இந்திய அரசியல் களத்தில் பிரிட்டிஷ்காரர்கள் இந்தியாவை விட்டுவிட்டு செல்கின்ற பொழுது 1951ஆம் ஆண்டு தான் நாம் முதன் முதலாக தேர்தலை சந்திக்கின்றோம். அந்த தேர்தலில் சுமார் 10 கோடியே 86 லட்சம் மக்கள் வாக்களித்திருந்தார்கள் என்பதுதான் பதிவு. அப்படி என்றால் அந்த காலகட்டத்தில் 10 கோடி மக்கள் இந்தியா முழுவதும் வாக்காளர்களாக இருந்தார்கள் என்பது பதிவு. ஆனால் தற்பொழுது தமிழகத்தில் மட்டும் 6 கோடியே 36 லட்சம் பேர் வாக்காளர்களாக இருக்கிறார்கள் என்பது பதிவு. அப்படி என்றால் அந்த காலகட்டத்தில் 10 கோடி பேர் அங்கு வாக்களித்த, இந்தியா முழுவதும் வாக்களித்த சூழலில் இன்று தமிழ்நாட்டில் மட்டுமே 6 கோடியே 36 லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறார்கள் என்கின்ற பொழுது இந்தியா எவ்வளவு பெரிய மக்கள் தொகையில் வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்கின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. இந்த சூழலில் இதற்கு முன்பு மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். ஒவ்வொருவருக்கான வாக்கு அந்த அடையாள அட்டை கொடுக்கப்பட்டு வாக்களித்திருக்கிறார்கள். தற்பொழுது அதை பரிசீலனை செய்யக்கூடிய களத்தை அரசு எடுக்கிறது. இது தவறான நடவடிக்கை என்று யாரும் சொல்ல முடியாது. காரணம், இறந்து போனவர்கள் இருக்கலாம், வீடு மாறி சென்றவர்கள் இருக்கலாம், அல்லது இந்த ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு சென்றவர்கள் இருக்கலாம். இவர்களுடைய வாக்கு சதவீதங்களை நாம் அறிந்து அதற்கான அதை நீக்குவதும் சேர்ப்பதும் போன்ற களங்களை எடுக்க வேண்டியது இருக்கிறது. இதற்கு அரசு எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை பாராட்டுக்குரியது. அதை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அதில் எந்த விதமான கருத்து மோதலும் நம்மிடம் இல்லை. ஆனால் இங்கு குறிப்பிட்ட காலத்திற்குள் முடிக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார்கள். அது எப்படி என்றால் 4/11/2025 தொடங்கி 4/12/2025க்குள் நீங்கள் அனைவருக்குமே அந்த அதாவது விண்ணப்ப படிவங்கள் விநியோகிக்கப்பட்டு அவர்களிடம் குறிப்புகள் பெறப்பட்டு வருகின்ற பிப்ரவரி மாதம் நீங்கள் வாக்காளர்கள் இவர்கள்தான் என்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று அறிவித்து விட்டார்கள். இப்பொழுது 6 கோடியே 36 லட்சம் பேருக்கும் இந்த ஒரு மாதத்திற்குள் இந்த வாக்கு அவர்களுடைய வாக்கு விடயங்களை குறித்து சரிபார்க்க முடியுமா என்றால் அது கேள்விக்கடை. அதற்கான அலுவலர்கள் இல்லை, அதற்கான வசதிகள் இல்லை. ஆனால் சமீபத்தில் ஒரு செய்தியை பார்க்க முடிந்தது. ஒரே இரவுக்குள் 15,000 பேருக்கு சரிபார்த்து விட்டோம் என்று அவர்களுடைய பெயர்கள் சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய களங்களை குறித்து ஒரு செய்தியும் வருகின்றன. எனவேதான் இது ஒரு பெரிய அதிர்ச்சியை உருவாக்கியது. இந்த தவறுகள், அதாவது மக்களுடைய வாக்குரிமைகளை பறிக்கக்கூடிய தவறுகளை மையப்படுத்திய ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் எழும்புவதற்கு முன்பாகவே விஜய் அவர்கள் கட்சி சார்பில் அல்லது விஜய் அவர்களிடம் எழும்ப அந்த கட்சி சார்பில் முதன் முதலாக எதிர்ப்பை பதிவு செய்கிறார்கள். இந்த SIR என்கின்ற இந்த விடயம் ஒட்டுமொத்தமாக நம்மளுடைய வாக்குரிமைகளை பறிக்கக்கூடிய களங்களை மையப்படுத்தியதாக இருக்கிறது. எனவே நீங்கள் கவனமாக இருங்கள் என்கின்ற ஒரு அச்சுறுத்தலை கொடுத்ததோடு மத்திய அரசுக்கு கண்டனத்தையும் தெரிவித்தார். அதன் பின்பு ஒவ்வொரு கட்சிகளை சார்ந்தவர்களும் இதை குறித்த செய்திகளை பதிவிட்டார்கள். இப்பொழுது இந்த SIR அல்லது சார் என்கின்ற இந்த விடயத்தை மையப்படுத்திய செய்தி குக்கிராமம் வரை சென்றிருக்கிறது என்றால் அது விஜய் அவர்களுடைய கட்சி நடத்திய அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு பின்பு அது குக்கிராமம் வரை செல்லக்கூடிய ஒரு களத்தை எடுத்திருக்கிறது. இன்று SIR என்று கேட்டால் ஒரு பாமரனும் சொல்லக்கூடிய ஒரு களத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. விஜய் அவர்களுடைய கட்சியின் மீது காழ்ப்புணர்ச்சியில் உள்ளவர்கள் இந்த SIR போராட்டத்தில் கலந்து கொண்ட ஒரு சிலரிடம் பேட்டி எடுக்கிறார்கள். அவர்களிடம் பேட்டி எடுத்து, நீங்கள் SIR என்கின்ற இந்த போராட்டத்தில் கலந்து கொள்கிறீர்களே, உங்களுக்கு SIR என்றால் என்னவென்று தெரியுமா என்று கேள்வி கேட்கிறார்கள். கேள்வி கேட்ட பொழுது அவர்களுக்கு உண்மையிலே தெரியாதுதான். அவர்கள் வேறொரு காரணங்களை சொல்கிறார்கள், சிலர் தெரியாது என்று சொல்கிறார்கள். உடனடியாக விஜய் அவர்களை எதிர்க்க வேண்டும் என்கின்ற களத்தில் இருக்கக்கூடியவர்கள் இதை முதன்மைப்படுத்தி பேசுகிறார்கள். இங்கு ஒன்றை தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும். அந்த கண்டன கூட்டத்தில், அதாவது விஜய் அவர்களுடைய கட்சியின் சார்பில் நடத்தப்பட்ட கண்டன கூட்டத்தில், ஒவ்வொரு கண்டன கூட்டத்திலும் இந்த SIR என்கின்ற விடயத்தை மையப்படுத்தி அது என்ன பாதிப்பை ஏற்படுத்துகிறது, SIR என்றால் என்ன, எதற்கு நாம் இதை எதிர்க்கிறோம் போன்ற விடயங்களை விளக்கி பேசுவதற்கென்று அதற்கான பேச்சாளர்களை வைத்திருந்தார்கள். எனவே கண்டன கூட்டம் முடிந்த பின்பு பேட்டி எடுத்திருந்தால் அந்த மக்கள் தெளிவாக குறிப்பிட்டிருப்பார்கள். ஒட்டுமொத்தமாக ஒரு குறிப்பிட்ட விடயத்தில் மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அந்த மக்களுக்கான தேவைகளை மையப்படுத்திய களத்தை எடுப்பதற்கு அனைத்து கட்சிகளும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டிய சூழலில் விஜய் அவர்களை எப்படி வீழ்த்த முடியும் என்று செல்லக்கூடிய களங்களை சிலர் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு நகர்வுகளும் விஜய் அவர்களுக்கான வளர்ச்சியாக மாறியிருக்கிறது என்பதைத்தான் பார்க்க முடிகின்றது. இந்த SIR பிரச்சனையில் விஜய் அவர்கள் எடுத்த விழிப்புணர்ச்சி இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய குக்கிராமம் வரை சென்று இந்தியாவையும் அதிர வைத்திருக்கிறது என்பதுதான் பதிவு. காத்திருங்கள், இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் என்பார்.